Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக பார்வையாளர் உங்கள் சுபேர் அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
நேற்று நாம் தமிழர் அவர்களுடைய வீட்டில் போய் சம்மனை ஒட்டியிருக்கிறாங்க, வழக்கில் நேரில் ஆஜராகணும்னு. அந்த சம்மனை வந்து அந்த பாதுகாவலர் கிழிச்சிருக்கிறாரு. இப்போ இன்னைக்கு வந்து அவங்க seeman அவர்களுடைய துணைவி kayalvizhi அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நான் தான் கிழிக்க சொன்னேன், நான் வீட்டில் கொஞ்சம் வேலையாக இருந்ததுனால வந்து கிழிக்க முடியல, நான் தான் அதை கிழிக்க சொன்னேன், இதில் என்ன இருக்குது, இதையே இவ்வளோ பிரச்சனை பண்ணுறீங்க, நாங்கள் நாங்கள் ரெகுலராக தானே இருக்கிறோம், எங்களை வந்து ஏன் டிஸ்டர்ப் பண்ணுறீங்க, அதுக்கு எதுக்கு அவர் அவர் மீது ஃபோர்ஸ் அனுப்பி அவரை தூக்கிட்டு வரீங்களே, அந்த அளவுக்கு எங்களை பார்த்து பயமா, எங்களை வந்து இந்த அளவுக்கு நீங்கள் பண்ணுறீங்க, இது ஒரு அத்துமீறல் அப்படின்னு kayalvizhi சொல்லியிருக்கிறாங்க. இது குறித்து உங்கள் பார்வை சொல்லுங்க.
இல்லை, முதல்ல இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் காவல்துறை தன்னுடைய வேலையை செய்யுது. இப்போ நீங்கள் சாதா சாமானியனாக இருந்தால் முதல்ல தூக்கிட்டு போய் உள்ளே உட்கார வச்சு நாலு தட்டு தட்டிட்டு தான் அடுத்து விசாரிக்கவே ஆரம்பிப்பாங்க. இந்த மாதிரி பாலியல் வழக்குகள் பாலியல் வழக்குகள்ல
பாலியல் வழக்கில் இப்போ இவர் வந்து ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவாக பேசின வழக்கெல்லாம் கிடையாது,
ஈழத்தமிழருக்கு ஆதரவாகவோ உண்ணாவிரதம் இருந்தோ மத்திய அரசு அலுவலகத்தை எரிச்சோ அந்த மாதிரிலாம் கிடையாது.
அந்த மாதிரி கிடையாது, ஒரு அரசுக்கு எதிராக போராடின வழக்கெல்லாம் கிடையாது.
அரசுக்கு எதிராகவோ மக்கள் பிரச்சனையை கையில் எடுத்தோ கிடையாது.
இப்போ
இவர் தன் உடன் நடித்த ஒரு சக நடிகையை ஆசை வார்த்தை காட்டி உன்னை திருமணம் செஞ்சுக்கிறேன்னு பல முறை கட்டாய உடலுறவு வைத்துக் கொண்டதாக நம்ம சொல்லல, அந்த நடிகையே சொல்லி இன்னைக்கு வழக்கு பதிவு செய்யப்பட்டு அந்த வழக்கு கிட்டத்தட்ட நீண்ட நாள் நடந்து முடிந்து நீதிமன்றம் இந்த வழக்கை எப்பதையா முடிப்பீங்க, எவ்வளவு நாள் தான் விசாரிப்பீங்க, நீதிமன்றம் ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணுது. இந்த டேட்டுக்குள்ள நீங்க ஃபிக்ஸ் பண்ணி அந்த வழக்கை முடிச்சு கொடுங்க அப்படின்னு. அதற்கு பிறகு துரிதப்படுத்தி பெங்களூருக்கு போறாங்க. தமிழ்நாடு காவல்துறை பெங்களூர்ல போய் அவங்கள்ட்ட ஒரு வாக்குமூலம் வாங்குறாங்க. வாக்குமூலம் வாங்கிட்டு அந்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் இவருடைய வாக்குமூலத்தை வாங்கணும் இல்லையா, ரெண்டையும் கொண்டு போய் கோர்ட்ல சப்மிட் பண்ண பிறகு அடுத்தது என்ன நடக்க போகுதுங்கிறது தெரியும். அப்ப இவருடைய வாக்குமூலம் வாங்குவதற்காக இவர் கட்சியினுடைய தலைவராக இருக்கிறனால ஒரு முறைப்படி நாகரீகமான முறையில் ஒரு சம்மன் கொடுத்து அவரை வரவழைச்சு அவருடைய வாக்குமூலத்தை வாங்குறது தான் ப்ரொசீஜர். இதுதான் நடக்குது. அப்படி ஒரு சம்மனை கொண்டு போய் நேற்று ஒட்டுறாங்க. நேற்று ஒட்டுற உடனே என்ன சொல்றாங்கன்னா அப்படின்னா, உடனே என்ன பண்றாருன்னா அவருடைய வீட்டுடைய பணியாளர் வந்து அதை அப்படியே சுக்குநூறா கிழிச்சு எரிஞ்சிடறாரு. அதையும் யாரோ ஒருத்தவங்க வீடியோ எடுத்து பெருமையா போடுறாங்களா இல்லை அவங்களே செஞ்ச வேலையா என்னன்னு தெரியல, யாரோ ஒருத்தவங்க பண்ணியிருக்கிறாங்க.
இல்லை மாட்டி விடுறதுக்காக போட்டாங்க.
உடனே அந்த விருகம்பாக்கம் காவல் நிலையம் வந்து நீலாங்கரை காவல் நிலையத்துடைய இன்ஸ்பெக்டருக்கு இந்த மாதிரி நாங்கள் கொடுத்து சம்மனை கிழிச்சு போட்டிருக்காரு, அது வந்து இல்லீகலுன்றாங்க. உடனே வந்து அவர் வந்து யார் கிழிச்சதுன்னு சொல்லி கிழிச்சு கிழிச்ச அவரை கைது பண்றதுக்காக வந்திருக்காங்க போலீஸ். அந்த வீடியோ காட்சியெல்லாம் நம்ம பார்த்தோம். உண்மையிலேயே கிழிச்சவரை டூ வீலர்லாம் கூட்டு போவாங்க பாத்தீங்களா? உண்மையிலேயே அதை கிழிச்ச ஒரு நபரை வந்து எந்த ஆர்ப்பாட்டமும் இல்லை வாங்கினா
சம்மனை வந்து கிழிக்கிறது சட்டப்படி அபன்சா
அஃபென்ஸ் தானே ஒரு அரசா. அதாவது நீங்க அவருக்கு
அல்ல, சம்மன்கிறது ஒரு அழைப்பானை தானே சார்.
அழைப்பாணை தான், அவர் படிக்காததுக்கு முன்னாடி ஏன் கிழிக்கிறீங்க?
உங்களை அதாவது சம்மன் கொடுத்தா ஆ இல்ல சம்மனை பார்த்து ஏன் இவங்க பதறாங்க?
அவர் படி அவரே படிச்சு கிழிச்சுட்டாருன்னா பிரச்சனை இல்லை.
ஏதாவது சம்மன்கிறது அரெஸ்ட் வாரண்ட்லாம் கிடையாது.
இல்ல அவங்க வந்து ஒரு
இப்ப சம்மன் யாருக்குன்னா இது குறித்து உங்கள்கிட்ட விசாரிக்கணும் சார், அது சாதாரண விஷயம் தான்.
விசாரணைக்கே வாங்க
அதை ஏன் இவங்க இவ்வளவு பெரிய இஷ்யூ ஆகுறாங்க?
இல்ல, அதை வந்து அவங்க வந்து தன்னுடைய கௌரவ குறைச்சலா பாக்குறாங்க, அவங்க அசிங்கப்படுத்துறாங்க. வீட்டு முன்னாடி வந்து ஒட்டிட்டு போயிட்டு இல்ல, இப்போ உதாரணத்துக்கு என்ன நடந்துச்சுன்னா,
போஸ்டர் தானே அனுப்புவாங்க இல்லையா? ஒட்டுவாங்களா வீட்டு முன்னாடி?
போஸ்ட்ல அனுப்புவாங்க, சில பேர் நேரம் கொடுப்பாங்க. அவர் ஊரில் இல்லாத பட்சத்தில் ஒட்டி வைத்துட்டு வருவார்கள். இதுதான் ரூல்ஸ். அவர் இன்னைக்கு ஊர்ல இல்லை,
நாங்க ஆனா அங்க எப்படியோ கன்வே பண்ணணும்.
கன்வே பண்ணணும். இன்னைக்கு அவர் ஊர்ல இல்லை, அதனால வீட்டுக்கு வெளியில ஒட்டிட்டு வந்திருக்காங்க. இதை வந்து ஒருத்தர் கிழிச்சு எடுக்கிறார். அவர் அவர் அவரே கிழிச்சிருந்தா அதுல பிரச்சனை இருந்திருக்காது. இப்போ அவரே வந்திருக்கிறாரு, நான் படிச்சு பார்த்துட்டேன் கிழிச்சிட்டேன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு வேலையாளர் ஒருத்தர் வர்றாரு, அதை வந்து அவர் கிழிக்கல, சுக்குநூறா அதை பிச்சு எடுக்கிறார்.
படிக்கிறதுக்காண்டி கிழிச்சிருப்பாங்களோ?
படிக்கிறதுக்காக கிழிச்சுன்னு அவங்க சொல்றாங்க. நான் தான் வந்து அதை படிப்பதற்காக எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னேன். எடுத்துட்டு போறதுக்கு எப்படி சுக்குநூறா கிழிக்கிறதுக்கு பேரா எடுத்துட்டு போறது? அந்த மாதிரி கிழிச்சிருக்கிறாங்க. கிழிச்ச உடனே போயிருக்கிறாரு. அந்த கிழித்த நபரை போலீஸார் கூப்பிட்ட உடனே வந்துடுறாங்க. அவரை டூ வீலர்ல வச்சு கூட்டு போறாங்க. இந்த உள்ள இருந்தக்கூடிய எக்ஸ் சர்வீஸ் மேனா இருக்கக்கூடிய ஒரு நாட்டுக்காக பாடுபட்ட ஒரு எக்ஸ் சர்வீஸ் மேன் ஏன் அங்க போய் நிக்கிறாருன்னு தெரியல. இப்படி அதிபர் வீட்டு வாசலில் ஏன் போய் காத்து கிடக்காருன்னு தெரியல. அவர் ஒரு பிஸ்டல் வச்சிருக்காரு, இருபது புல்லட்ஸ் அதில் இருக்கு.
இல்ல அது அவங்க சொல்றாங்க எக்ஸ் சர்வீஸ் மேன் நான் துப்பாக்கி வச்சிருக்கேன்னு அவர் பேட்டி கொடுக்குறாரு அவர்.
இல்லை எக்ஸ் சர்வீஸ் மேன் அவருடைய பாதுகாப்பு வச்சுக்கலாம். கமர்ஷியலாக வந்துட்டா கமர்ஷியல் ஆகணும். இப்போ செக்யூரிட்டி சர்வீஸ் வச்சிருக்காங்க இல்லையா தமிழ்நாட்டில், பெரும்பாலும் இந்த மிலிட்ரியிலேருந்து ரிட்டையர்ட் பர்சன்ஸ்க்கு வந்து செக்ஸ் இது செக்யூரிட்டி சர்வீஸ் வச்சுக்கிறதுக்கு லைசன்ஸ் வாங்கணும். அந்த லைசன்ஸ் யாருன்னா டிஜிபி ஆஃபீஸில் வாங்கணும். எனக்கு தெரிஞ்ச நண்பர்களே பல பேர் வச்சிருக்காங்க. டிஜிபி ஆஃபீஸில் போய் ப்ராப்பராக வந்து எழுதி கொடுத்து எத்தனை புல்லட்ஸ் வேணும், எத்தனை கன் வேணும், அதை எப்போ பயன்படுத்துவீங்கன்னு கமர்ஷியல், அது கமர்ஷியல் லைசன்ஸ் வாங்க. அது இது வந்து இவர் வந்து பர்சனல் லைசன்ஸ் வாங்கியிருக்காரு. தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக, எனக்கு ஒரு இது வேணுங்கிறதுக்காக அவர் ஒரு கன் வாங்கியிருக்காரு. அதை அவர் வச்சுக்கலாம், உரிமை இருக்குது, ஒரு பாக்கெட்டில் வச்சுக்கலாம். ஆனால் அதை வந்து அவர் ஒரு அங்கே வந்து ஒரு செக்யூரிட்டியாக அங்கே வர்றப்ப அது கமர்ஷியல் ஆயிருதுல. பிரதான சிக்கல் அதான் கேட்குறாங்க. உங்களுக்கு பயன்பாட்டுக்கு உங்களுடைய பாதுகாப்பு கொடுக்கப்பட்ட துப்பாக்கியை நீங்கள் ஒருத்தர் வீடு வாசப்படியில் போய் எடுத்து உட்காந்துருக்கீங்க, இது வந்து இல்லீகல் கிடையாதா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அந்த துப்பாக்கியை அவர் பாக்கெட்டில் வச்சிருக்கிறாரு. அவர் ஒன்றும் கிடையாது. அந்த அந்த வீடியோலாம் பார்த்தா தெரியும். அந்த போலீஸ் ஆஃபீஸர் கதவை திறக்கிறாரு. இவர் கதவை திறந்து இவர் போலீஸ், இவர் ஒரு மிலிட்டரி மேன் தானே, என்ன சார் ஒரு பிரச்சனை, இல்லை உங்கள்ட்ட விசாரிக்கணும் வாங்கினா வந்து போனா பிரச்சனை இல்லையே. அந்த இடத்துல ஒரு கலவரம் ஏற்பட்டு இவரும் தர தாக்க
இல்ல அவங்க அந்த அந்த ஆபீசர் மிலிட்ரி மேனுடைய மனைவி அவங்க சொல்றாங்க அவர் ஒரு ராணுவ வீரர், அவரை நீங்க கழுத்தை பிடிச்சி இது பண்ணி தூக்கிட்டு போறீங்க அப்படின்னு அவங்க மனைவி இன்னைக்கு பேட்டி கொடுத்தாங்க.
இல்லை, அவர் அவர் இப்போ சட்டத்தை தெரிஞ்ச ஒரு நபராக இருக்கார், ராணுவ வீரராக இருக்கார். அவர் என்னன்னா போலீஸ் ஆஃபீஸர் வந்தோன்னே என்ன சார் பிரச்சனை, ஸ்டேஷனுக்கு வரணுமா, வர்றேன் வாங்க போவோம் அப்படின்னு போயிருந்தா பிரச்சனையே இருக்காதே. போய் அவர் என்ன சார் வர மாட்டேங்கிறாரு, கதவை திறக்க மாட்டேங்கிறாரு. கதவை திறக்க மாட்டேன்னு மூணுன பிறகுதான் கதவை தள்ளுறாங்க. வீட்டுக்குள்ள திருடன் வரல, போலீஸ்காரர் தான் வந்திருக்காரு. அது சுத்தி கேமரா நிற்கிது, எல்லாம் தெரியும். சுத்தி கேமரா நிற்கிறப்ப ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வீட்டுக்கு தள்ளுறப்ப திறந்து விட்டுட்டு என்ன பிரச்சனை, நான் வரணுமா வாங்கன்னா முடிஞ்சு போச்சு. அவர் தள்ளு முள்ளு த படுறாரு, மீதி வந்து அவர் வந்து அவரை வந்து தாக்குறதுக்கு முற்படுறாரு. போலீஸ் ஆஃபீஸர் ரெண்டு பேர் மஃப்டியில் வந்தாங்க, ஒரு இன்ஸ்பெக்டர் இருந்தால் ரெண்டு ஏட்டு வந்து மஃப்டியில் வந்தாங்க. போலீஸ்க்கு அந்த அந்த இதெல்லாம் இருக்குது. ஒரு இடத்துக்கு ஒரு விஷயத்தை போகிறப்ப யூனிஃபார்மில் இருப்பாங்க, சில இடங்கள்ல அங்கங்கே நிற்பாங்க, அது போலீஸ்னு கூட தெரியாது நமக்கு. அவர் அவரே சொல்லியிருக்காரு, நான் வந்து ஆட்சிக்கெல்லாம் வந்தேன்னா குட்டியாவெல்லாம் போலீஸ் போடுவேன் அப்படின்னு. அந்த மாதிரி போலீஸ் தரப்புல ஒரு சர்ச்சுக்கு போகிறப்ப வந்து மஃப்டிலையும் இருப்பாங்க, யூனிஃபார்ம்லேயும் இருப்பாங்க. அது வந்து அவங்களுடைய டியூட்டி. அது அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் கூப்பிட்டதுக்கு போயிருந்தா பிரச்சனை இல்லையே.
இப்போ இந்த அமல்ராஜுங்கிறவரை வாங்கன்னு கூப்பிட்டா சரி வந்துடுறேன் சார்னு இவர் போயிருந்தாருன்னா எழுதி வாங்கி வச்சுட்டு அவரை அமுச்சு விட்டுருப்பாங்க. இவ்வளோ பரபரப்பு, இவ்வளோ பஞ்சாயத்து, இவ்வளோ ஆர்ப்பாட்டமே கிடையாது. அப்போ திட்டமிட்டே இதை வந்து ஒரு சிம்பத்தியாக கிரியேட் பண்ணணும்னு பார்க்குறாங்க. சிம்பத்தியாக கிரியேட் பண்ணி இதை வந்து வேறு பக்கம் டைவர்ட் பண்ணுறது. சட்டம் எல்லாத்துக்கும் சட்டம் தானே. இவர் நான் வானத்திலிருந்து குதிச்சுட்டாரா, இல்லாட்டி இந்த நாட்டோட அதிபரா? அது அதிபர் நம்பிக்கிட்டு இருக்காங்க அந்த தம்பிகள். எல்லா சாமானியனுக்கும் அதே சட்டம் தானே. ஒரு சாமானியனாக இருந்தால் இது வந்து நேரம் நடந்திருக்குமா? இந்நேரம் இந்நேரம் பத்து வருஷம் ஜெயிலில் இருந்திருப்பான் இந்த கேஸில். ஒரு சாமானியனாக இருந்தான். உங்களும் ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்கு, ஒரு மரியாதையாக சட்டப்படி, அதுவும் கோர்ட்டோட ஆர்டரு, கோர்ட்டோட ஆர்டரு சம்மன் அனுப்பி உங்களை லீகலாக விசாரிக்கிறது கூப்பிட்டா அதை நீங்கள் கிழிச்சி அடிச்சு அதை வீடியோ எடுத்து அதை போட்டு விசாரிக்க போனீங்க, போலீஸ் ஆஃபீஸரோட தள்ளுமுள்ளு பண்ணி துப்பாக்கி அவர் காமிச்சாருங்கிறாங்க, துப்பாக்கி இவர் வச்சிருந்தாருங்கிறாங்க, அது ஒரு இது போகுது. அப்போ இது ஏன் இவ்வளவு? அடுத்த நாள் அப்படியே கேட்குறாங்க உங்கள்கிட்ட வந்து நீங்கள் நாளைக்கு நாலு மணிக்கு வர சொல்லிருக்காங்க, நான் வர முடியாது, என்ன பண்ணுவ என்ன பண்ணுவ? இதெல்லாம் இதெல்லாம் ஒரு சட்டத்தை மதித்து நடக்கக்கூடிய ஒரு பேசுகிற பேச்சா? போலீஸ் விசாரணை கூப்பிட்டா நான் வர்றேங்க, எனக்கு என்னங்க மடியில் கணம்லங்க, வடியில் இருக்குங்க பயம், நான் வர்றேன் வந்து பேசுகிறேன் அப்படின்னு போக வேண்டியதுதானே. எத்தனையோ மத்திய அமைச்சராக, மாநில அமைச்சராக இருக்கட்டும், அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், விசாரணைக்கு போயிட்டு வந்துட்டு தானே இருக்கிறாங்க.
ஆமா,
வேணா கூப்பிட்டுருக்காங்க, போங்க, உட்காந்து உங்களுடைய கதை கருத்தை சொல்லிட்டு வாங்க, நான் வரமாட்டேன், என்ன செய்வ, என்ன செஞ்சிருவ, என்ன செஞ்சிருவ நீ அப்படின்னு கேட்கறது. இது சட்டத்தை மதிக்கிறதா மதிக்காம போறதா?
அது இந்த இப்ப மீண்டும் செய்தியாளர் சந்திப்பு பார்த்துருப்பீங்க, பெண்கள் புடைசூழ தான் கொடுத்துருக்காரு. தொடர்ச்சியா பெண்களா இருக்காங்க செய்தியாளர் சந்திப்பு.
இப்போ ஏன் எனக்கு முன்னாடி இவ்வளோ பெண்கள் கூட்டம் இருக்கு, நான் வந்து இதானோம்னா அப்படின்னு அதை அதை வந்து திருப்பி திருப்பி அதை வந்து இது பண்றாரு. இன்னைக்கு
இல்ல, பெண்கள் என்னை ஆதரிக்கிறாங்கன்னு அவர் காமிக்கிறாரு.
அதுதான் நீங்க இவ்வளோ இப்போ இவ்வளோ பாலியல் குற்றச்சாட்டு எப்பெல்லாம் வச்சாலும் எவ்வளோ தம்பி தங்கைகள்லாம் இருக்காங்க இருக்கிறாங்க.
ஆ அவங்க வீரப்பன் மகள் வேற பக்கத்துல உட்காந்து.
இன்னைக்கு கொடுத்துருக்காரு. நான் என்னமோ என்னமோ வந்து இப்பதான் வயசுக்கு வந்து குச்சியில் உட்காந்துருக்க பிள்ளைய தூக்கிட்டு போய் கதற கதற கற்பழிச்ச மாதிரி எல்லாரும் கதறீங்க.
ஆனா இந்த லாங்குவேஜை வேற யாரும் சொல்ல, அவரே பயன்படுத்தியிருக்காரு.
அவரே தான் சொல்றாரு பத்திரிகை சந்திப்பு இன்னைக்கு பேசுறாரு.
புதுசா வயசுக்கு வந்த பொண்ணு கதற கதற நான் பாலியல் வன்புணர்வு பண்ணேன்னா அவரே கேட்கிறாரு.
ஆமா, அப்படி அதுக்கு என்னமோ நீங்க அது மாதிரி நீங்க என்னமோ கதறீங்க.
ஆனா அப்படி யாருமே இது வரையும் சொல்லல.
நார்மலைஸ் பண்றாரு ஒரு பாலியல் வழக்க, ஒரு கற்பழிப்பு வழக்க.
ஒரு சாதாரண விஷயம் மாதிரி.
ஆமா, என்னமோ நடிகை தானே, என்னமோ நீங்க இது பண்றீங்க அப்படின்னு ஒரு நார்மலைஸ் பண்றது.
பொதுவா பெண்கள் இந்த பாதிக்கப்படும் போது யாராவது ஒருத்தன் இப்படி பேசுவான், இவ பெரிய பத்தினி, இவ பெரிய யோகியம்.
இது டீ கடையில் உட்காந்து பேசுவாங்க.
ஆமா ஆமா,
டீ கடையில் வந்து ஏதாவது ஊர்ல கிசு கிசு பேசுவாங்கல்ல, டீயை குடிச்சிட்டு பேப்பரை பார்த்துக்கிட்டு அவ தெரியாதா அவ்வளோ விழுக வச்சிருந்தாயா, அந்த லாங்குவேஜை ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல ஒரு கட்சி தலைவர் பேசலாமா?
ஒரு அரசு அதுல பெண் செய்தியாளர்களும் இருந்திருப்பாங்கல்ல.
பெண் செய்தியாளர் பெண் செய்தியாளர் விடுங்க, அவங்க ப்ரொஃபஷனல். உங்க கட்சி ஆட்களே பெண்கள் நிற்கிறாங்க கூட,
பெண்களை வச்சுட்டு நான் இந்த பெண்ணை நானா கூட்டி போய் சோளக்காட்டில் வச்சு நான் பண்ணேனா அப்படின்னு கேட்கறது.
அது படத்தோட சீன் மாதிரி இருக்காது.
ஏதோ படத்துக்கு கதை ஸ்கிரிப்ட் எழுதியிருப்பாரோ, வில்லனுக்கு எழுதின ஸ்கிரிப்ட் எல்லாம்
நைட் உட்காந்து எழுதி போல, அடுத்த வில்லனுக்கு எழுதி தர போல நைட்டு வந்து அடுத்த படத்துக்கு வந்து நம்ம வந்து ஹீரோ வந்து குச்சியில் உட்காந்து அப்படின்னு தூக்கிட்டு போய் கதற கதற கல்படிக்கிற மாதிரி ஒரு காட்சி வச்சிருவோம் அப்படின்னு அது ஓடிட்டே இருந்திருக்கு போல மைண்ட்ல.
ஹீரோக்கள் தான் அந்த மாதிரி வேலை பண்ணுவாங்க இவர் படத்துல.
இவர் படத்தை என்னன்னு தெரியல, அது அது தூய தமிழ்ல பேசிட்டு வச்சிருப்பாரு போல.
பெரும்பாலும் வில்லன்கள் தான் இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க.
ஆமா, இதெல்லாம் வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல ஒரு கட்சியினுடைய தலைவரை பெண்களை பக்கத்துல வச்சுக்கிட்டு அநாகரிகமான இதெல்லாம் பேசுற வார்த்தையை இப்போ நம்ம யூடியூப்லேயே அந்த கற்பழிப்பு கோலை இதெல்லாம் போட முடியாது. தமிழ்ல போட்டால் தூக்கிடுவாங்க, கம்யூனிட்டி ஸ்டேட்டஸ்ல வந்து இதாக இருக்கு, அகேன்ஸ்டா இருக்கு அப்படின்னு. ஆனா அவர் என்ன பண்றாருன்னா ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல பேசுறாரு, அதை நார்மலைஸ் ஆக்குறாரு. ஒரு பாலியல் வழக்கு ஒரு விஷயத்தை நார்மலைஸ் பண்றாரு. இப்போ ஆல்ரெடி இவரை வந்து இன்னைக்கு நாலு மணிக்கு வர சொல்லியிருக்காங்க, இன்னைக்கு வருவதாக ஒரு தகவல். இதுக்கிடையில ஈரோடுல இடைத்தேர்தல் நடந்தப்ப நீங்க வெங்காயத்தை வீசினா நான் வெடிகுண்டை வீசுவேன் அப்படின்ற கேஸுக்கும் ஈரோடு கோர்ட் வந்து அது இன்னைக்கு வந்து போய் சம்மன் ஒட்டிட்டு வந்துருக்காங்க வீட்டில்.
அதுவும் இன்னைக்கு தானா
அன்னைக்கு வந்து வெளியே ஒரு போர்டு வச்சிருக்காங்க, இங்கே வந்து சம்மன் ஒட்டவும் அப்படின்னு முதல்ல இங்கிலீஷ் தமிழ்ல போட்டிருந்தாங்க, இங்கே வந்து சம் சம்மன் ஒட்டவும்னு இங்கிலீஷ்ல. இப்போ அதை என்ன பண்ணாங்கன்னா, நம்ம எப்படி சம்மன் சொல்லலாம், நம்ம நாம் தமிழர் மாத்திரா உடனே அப்படின்ட்டு அண்ணன் அடிச்சுட்டு அழைப்பானையை இங்கே ஒட்டவும் அப்படின்னு ஒரு ஒயிட் போர்டு வச்சிருக்கிறாங்க.
அழைப்பானே,
அது ஈரோடு போலீஸ் வந்து ஒட்டிட்டு போயிருக்கு. அது இது இதே விஷயத்த ஒரு சாதாரண பேச்சாளர் வந்து மேடையில் வெடிகுண்டு வீசுவேன் அப்படின்னு பேசியிருந்தா இந்நேரம் என்ன பண்ணியிருப்பாங்க?
அதுக்கு ஏதோ விளக்கம் கொடுத்தாங்க. வெடிகுண்டுனா நாங்க அது ஒரு வெங்காயத்துக்கு வெடிகுண்டு ஒரு கருத்தியெல்லாம் சொன்னோம் அப்படிங்கிற மாதிரி ஏதோ விளக்கம் கொடுத்ததா நான் பார்த்தேன்.
நேற்று நைட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த அமல்ராஜை வந்து கைது பண்ணிட்டு சோழிங்கநல்லூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த போகிறாங்க. அந்த வழக்கறிஞர் வந்து போலீஸ் தரப்புலோட நைட்டு ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் வாக்குவாதம், அவரை எங்க நேரடியாக ஆஜர்படுத்துங்க, சட்டத்தில் இடம் இருக்குது, நீங்கள் ஜனநாயக படுகொலை பண்ணுறீங்க, அந்த அதுதான் ஒரே பிரச்சனை. இது வந்து காவல்துறை தன்னுடைய வேலையை செய்யுது. நீங்கள் ஒத்துழைப்பு கொடுத்துட்டு போனீங்கன்னா பிரச்சனை இல்லையே. இடி கேஸுக்கே இதே இதே இது வந்து உங்களை உங்கள் வீட்டுக்கு இடி ரைட்டு வந்து என்ன பண்ணியிருப்பீங்க? இப்படி பண்ணியிருப்பீங்களா? இன்கம் டேக்ஸ் ரைட்டு தான் பண்ணியிருப்பீங்களா? அப்போ தமிழ்நாடு போலீஸ்னா உங்களுக்கு அவ்வளோ விளக்கரமா? எல்லாருக்கும் சட்டம் சட்டம் தான் ஒன்று தானே. இடி ரைடு வருது, நீங்கள் இந்த மாதிரி ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணியிருப்பீங்களா? துப்பாக்கி காமிச்சிருப்பீங்களா? நல்ல வேலைக்கு அமல்ராஜ் அப்துல்லா இல்லாமல் போனார், இன்னும் வேற கேஸ் ஆக்கி விட்டுருப்பாங்க. அமல்ராஜ் வேற பேரா இருந்தா உடனே வேற மாதிரி.
இங்க அது வேற பிரச்சனையா இருக்கு.
ஆமா,
ஏதாவது தவறு செய்யற கேஸ்ல முஸ்லீம் மாட்டிட்டானா அவுட்டு.
அவன் பேர் மட்டும் இருந்தாலே போதும், மீதி கதையெல்லாம் அவங்க எழுதிடுவாங்க. அவர் வந்து அவர் வந்து என்னென்னமோ பேர் சொல்லுவாங்க, அந்த பேரெல்லாம் லிங்க்ல உள்ளவர்.
கமலஹாசனே கமல் ஹசன் ஏதோ நினைச்சிட்டு ஏர்போர்ட்ல ஏதோ பிரச்சனை நடந்துன்னு சொல்லுவாங்கல்ல.
ஆமா, இப்ப கமல்ஹாசன் சொன்னா ஞாபகம் வருது, இந்த கொரோனா டைம்ல அவர் வீட்டில் இருந்த ஒருத்தருக்கு வந்துச்சு நோட்டீஸ் ஒட்டி வந்தாங்க கமல்ஹாசன் வீட்டில். அதுக்கு அவர் கிழிச்சா போட்டாரு. அப்போ கொரோனா டைம்ல வீட்டு வீட்டு கொட்டினாங்க பார்த்தீங்களா, அந்த கொரோனா வந்த வீட்டில். அப்போ அவங்க வீட்டில் யாருக்கோ ஒருத்தருக்கு வந்திருக்கு போல, அவர் வீட்லேயே ஒட்டிட்டு வந்தாங்க. அப்போ சட்டம் எல்லாத்துக்கும் ஒன்று சாமானியத்துக்கு ஒன்றுனா இது இவர் வந்து முதலமைச்சர், முன்னாள் முதலமைச்சரோ இன்னாள் முதலமைச்சரோ நாடாளுமன்ற உறுப்பினரோ சட்டமன்ற உறுப்பினரோ எதுவும் கிடையாது. ஒரு கட்சியை நடத்துறாரு, அதுக்கு அது அந்த கட்சிக்கு அவர் அதிபராக இருக்கிறாரு.
அதிபர் போற இந்த நாட்டிலேயே இல்லையா?
அல்ல, அவங்க தொண்டை தம்பிகளை அப்படிதான் நினைச்சிட்டு இருக்காங்க, அண்ணன் ஒன்றும் அதிபர் தான் அப்படின்னு. நான் கூட இருக்கவங்க நம்மளாம் நம்மளாம் நெய்தல் படை, நம்ம அண்ணன் அதிபர், நமக்கு தனியாக ஒரு ஆட்சி பனையூர் நடத்திக்கிட்டு இருக்கிறோம்.
அப்ப கவுன்சிலர் ஒன்றிய அதெல்லாம் கிடையாது,
டைரக்டா அதிபர் தான், டைரக்டா அதிபர் தான். நம்ம வந்து நேரடியாக ட்ரம்ப் தான்.
ட்ரம்ப் தான்.
ட்ரம்ப்புக்கு நமக்கு தாண்டா போட்டி தம்பி, ட்ரம்ப்புக்கு நமக்கு தாண்டா போட்டி. இங்க இருக்க பசங்களை விட்டுறா.
ஐயா ஐயா மோடி, ஐயா ஸ்டாலின்லாம் எனக்கு ஒரு பொருட்டே கிடையாது.
ஐயா மோடியை நம்ம விட்டு தள்ளிடுவோம், ஸ்டாலின் அவர்களை அவர் நம்ம நமக்கு லிஸ்ட்டே இல்லை. நம்மளுடைய நேரடி போட்டி ட்ரம்ப் தான், ட்ரம்ப் தான்.
ட்ரம்ப் தான்.
அந்த மாதிரி அவனுங்களை சொல்லி சொல்லி ஜிங் பிங்லாம் அவர் தான் அந்த ரேஞ்சில் போயிட்டு இருக்காங்க.
ட்ரம்ப் ஜிஜி பிங்கு.
அதனால என்ன ஆச்சுன்னா கூட இருக்கிற ஆட்கள் பூரா அதை நம்பி போலீஸ்காரங்க கூட சண்டைக்கு போறாங்க. நம்ம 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 தனியாக ஒரு நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கிறோம், நம்ம நாட்டுக்குள்ள ஒரு போலீஸ்காரன் வந்துட்டான், நம்ம நாட்டுக்குள்ள ஒரு போலீஸ் வந்துருச்சு, நம்ம மிலிட்ரி, நம்ம வந்து நெய்தல் படை, போலீஸ் எவ்வளோ அலோவ் பண்ணலாமா அப்படின்னு போலீஸ் அடிக்க போறாங்க. இப்போ அந்த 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 அடி வாங்கினது யார் பாவம்? எக்ஸர்வீஸ் மேன் தான். வழக்கு போட்டுருக்காங்க, நீ துள்ளி உள்ள வச்சிருக்காங்க. ஒரு போலீஸ் கை வச்சா சும்மா இருக்கும்? சட்டம் எல்லாத்துக்கும் சட்டம் தான். அப்போ நீங்கள் நம்ம அதிபராக நினச்சிக்கிட்டு, நெய்தல் படையினுடைய தலைவராக நினச்சிக்கிட்டு, கமாண்டோவை நினச்சிக்கிட்டு அவர் சொல்லியிருப்பார் போல, ஏய் தம்பி நீ தான்டா கமாண்டோ, நம்ம நாட்டினுடைய தளபதி, முப்படை தளபதி நீ தான் சொல்லியிருப்பார். அந்த நினைப்புல என்ன பண்றாங்கன்னா போலீஸ்காரங்க மேலே தாக்க போயிட்டாங்க. போலீஸ் தூக்கிட்டு போய் உள்ள வச்சு கும்மு கும்முன்னு கும்மி இன்னைக்கு கேஸை போட்டு உள்ளதுக்கு வச்சிருக்கு. இது வந்து என்னன்னா அறியாமையில பண்றாங்க. இந்த ஒரு இது ஒரு இது ஒரு இஷ்யூவே கிடையாது. ஒரு சம்மன் அமைச்சிருக்காங்க, நீங்க ஆஜராங்க, எல்லா சட்டமும் ஒண்ணு தானே, என்ன செஞ்சிட போறாங்க? இது இது வந்து மாநில அரசு வந்து என்ன பண்ணுச்சு? அது நீதிமன்றத்தினுடைய கோர்ட்டோட ஆர்டர், சீக்கிரம் முடிங்க, எத்தனை வருஷம்
இல்ல அவங்க திமுக செஞ்சதா தான் சொல்ற விமர்சனம் வைக்கிறாங்க.
விமர்சனம் வைக்கிறாங்க. இது கோர்ட் ஆர்டருங்கிறது ஏன் மறைக்கிறீங்க?
இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்புல அவர் விஷயம் வச்சிருக்காரு, ஒரு வருஷத்திலேயே ஏழு முறை கருக்கலைப்பு செஞ்சவன் நான் தான் அப்படின்னு சொல்லி சிரிக்கிறார். அதாவது அவர் என்ன சொல்றாரு, ஒரு வருஷத்துல ஏழு முறை கருக்கலைப்பு செய்ய முடியாது, திட்டமிட்டு என் மீது பொய் சொல்றாங்கிறாங்க. ஆனா உடனே இன்னொரு நியூஸ் பாத்துறீங்க, அந்த ஹாஸ்பிட்டல்ல இப்ப விசாரணை நடத்தி ரிப்போர்ட் வேணும்னு இப்போ உடனடியாக கேட்டிருக்கிறாங்க போல.
இல்ல, பாதிக்கப்பட்ட அந்த பெண் வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேல என்ன உங்களுக்கு வேணும்? போட்டோ ஆதாரம் கொடுத்துருக்காங்க, வீடியோ ஆதாரம் நடத்தலைன்னு தான் சொல்றாரு.
இவர் கருக்கலைப்பே நடக்கலைங்கிறாரா அவரு?
எப்படி ஏழு முறை ஒரு ஒரு வருஷத்துல பண்ண முடியும் அப்படின்னு அவர்கிட்ட தான் கேட்கணும், நடந்துச்சா நடக்கலையாது. ஆனா அந்த பாதிக்கப்பட்ட அந்த பெண் வந்து சொல்லியிருக்கிறாங்க, வீடியோ கொடுத்துருக்காங்க. அவருடைய அவர் ரெண்டு பேரும் நிற இறக்கமாக இருந்த வீடியோவெல்லாம் பார்த்துருப்போம். கேக் வெட்டுறது, கேக் ஊட்டி விட்டது, அண்ணன் நான் அந்த டப்ஸ் மெஸ் பண்ண வீடியோலாம் பார்த்துருப்போமே, கெட்டவன் கேடு கெட்டவன் அப்படின்ற வீடியோலாம் பார்த்துருப்போம்.
கெட்டவன் இல்லை கேடு கேட்டு
அப்படிங்கும் போது அது அவங்க அவங்களுக்குள்ள நட்பு இருந்திருக்கா இல்லையா, அவங்க ரெண்டு பேரும் மியூச்சுவலாக இருந்தாங்களா அப்படிங்கிறதெல்லாம்
இல்ல. அவரு இன்னைக்கு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு, நான் அந்த பெண்ணை திருமணம் செய்தேன்னு சொல்றீங்க, நான் உதவிக்கு அவ்வப்போது பணம் கொடுத்துக்கிட்டு இருந்தேன், தம்பியில பணம் கொடுங்கடான்னு சொன்னேனே ஒழிய திருமணம் செஞ்சிருந்தா நான் kayalvizhi யை திருமணம் செய்யும் போது தடுத்திருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி ஏதோ இன்னைக்கு இன்னைக்கு கேட்டதா பார்த்தா நினைவு.
நம்ம நல்ல கேள்வி தான், நியாயமான கேள்வி தான். அப்போ பாவம் அப்படின்னு விட்டுருக்கலாம், எங்க இருந்தாலும் வாழ்க்கைன்னு வாழ்த்திருக்கலாம்.
பண உதவி வந்து இறக்கப்பட்டு தான் கொடுத்தேங்கிறாரு.
எல்லா நடிகையும் தான் அடிச்சாங்க அவர் கூட. ஏன் எல்லாத்துக்கும் ஏன் ஒரு இறக்க இறக்க உதவி பண்ணல? அவர் ஒரு அஞ்சாறு படம் எடுத்தார். எல்லா படத்தையும் எல்லா நடிகைக்கும் ஏன் ஒரு உதவி பண்ணல?
மதுபாலா, பூஜா,
மதுபாலன் நடிச்சாங்க, பூஜா, நிறையா நடிகை நடிச்சாங்க. ஏன் எல்லா நடிகைக்கும் நடிக்க உதவி செய்யாமல் அந்த படத்துல ஒரு சின்ன கேரக்டர் நடித்த விஜயலட்சுமிக்கு மட்டும் நீங்கள் உதவி செய்வதற்கான நோக்கம் என்ன?
சரி, அவங்க பெரிய ஹீரோயின் கூட கிடையாது. ஹீரோயின்
பெரிய ஹீரோயின் கிடையாது. அதுக்கு முன்னாடி விஜய் கூட நடிச்சாங்க, விஜய் கூட நடிச்சாங்க. அதுக்கு பிறகு இது அதுக்கு பிறகு அவங்களுக்கு பிடிச்ச வாய்ப்பு இல்லை, இவர் படத்துல தான் நடிக்க ஆரம்பிச்சாங்க. நடிக்க ஆரம்பிச்சப்ப எல்லாருக்கும் உதவி செஞ்ச மாதிரி எல்லா நடிகைக்கும் உதவி செய்யற மாதிரி இவர் செஞ்சிருப்பாரோ அப்படின்னு தான் அவர் சொல்றாரு. இப்போ இது வந்து முழுக்க முழுக்க சட்டத்தை வந்து கையில் எடுத்துக்கிட்ட வேலை தான் இது. அந்த தம்பியெல்லாம் அதே மாதிரி நினச்சிக்கிட்டு போலீஸ்காரர் நடிக்க போறாங்க இப்போ, அவ்வளோதான். என்ன சொல்ல முடியல.
இல்லை, இப்போ இதில் ஏ ஒரு வருஷத்துல ஏழு முறை கருக்கலைப்பு செய்ய முடியுமாங்கிற கேள்விக்கு பதில் வந்து போலீஸோ யாரும் சொல்ல முடியாது, விஜயலட்சுமி தான் சொல்ல முடியும். ஆனால் அவங்க வந்து அந்த விஷயத்த தெளிவாக அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அது சரியானு வேற உறுதிப்படுத்துங்கன்னு அந்த ஹாஸ்பிட்டல்கிட்ட ஆய்வு நடத்த சொல்லி செய்தி வந்துருச்சு. ஆனால் எனக்கு இதில் ஒரு ஊடகவியலாளரும் ஒரு பொதுவாக ஒரு ஆண் பெண் சமத்துவத்தை விரும்பக்கூடிய நமக்கு வருத்தம் என்னன்னா, அதெல்லாம் ஒரு பொண்ணை வந்து வயசுக்கு வந்த புள்ள, குச்சி கட்டின புள்ள, இது என்ன குச்சி கட்டின புள்ள, வயசுக்கு வந்த புள்ள, நான் தான் கூட்டி போய் பண்ணிட்டேன்னா அப்புறம் பெண்ணை வந்து ஒரு பொருளாக தான் பார்க்குறாரு.
அவன் வயசான கிழவி ரேப் பண்ணா ஓகேவா?
இல்லைங்க, ஒரு பெண்ணை வந்து ஒரு பொருளாக தானே பார்க்குறாரு. அதாவது இந்த பொண்ணை பண்ணியான்னு கேட்டா நான் பண்ணலைன்னு சொல்லலாம். டேங்கப்பா இவ்வளோ பெரிய இவ இதுக்கு முன்னாடி பெரிய யோகியமானு கேட்டா திருப்பி திருப்பி பெண்ணுடைய நடத்தையவே கேள்விக்குட்படுத்துற மாதிரி இருக்காங்க.
அது அதை நார்மலைஸ் ஆக்குறாரு. கற்பழிக்கு கற்பழிப்பு பாலியல் வழக்குங்கிறது ஒரு ஆமாம் பண்ணையார் மொழி.
ஒரு பண்ணையார் மொழியில இது, அடேங்கப்பா நாங்க ரேப் பண்ற அளவுக்கு நீங்களாம் பெரிய இது அப்படிங்கிற மாதிரி கேட்குற மாதிரி.
அதான் உங்க ஒய்ஃபை சொல்லிச்சுன்னு சொன்னாரு. என் மனைவி கூட சொன்னாங்க, உலகத்துல வேற பொண்ணே இல்லையா
ஆஹ் இந்த இது ஒரு பெரிய மேல் சாவனிஸ்ட் லாங்குவேஜா இருக்கே, பண்ணையார் மொழியா இருக்கே.
இருக்கு. அவர் உள்ளு உள்ளுக்குள்ள பேசுறது தானே, அது உள்ளுக்குள்ள பேசுறது தான் வெளியில
இன்னைக்கு டூ கே கிட்ஸ் மேல் சாவனிஸ்டாவே இருந்தாலும் டூ கே கிட்ஸ்லாம் கூட இந்த லாங்குவேஜ் விரும்ப மாட்டான்.
யாருமே ரசிக்க மாட்டாங்க. இது என்ன லாங்குவேஜ் இது? அது பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசுகிற பேச்சா அது?
சுத்தி பெண்கள், வீரப்பன் பொண்ணு இருக்கிறாங்க.
பெண்களை வச்சு ம் எல்லாரையும் உட்கார வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து அப்போ நீங்கள் வந்து குச்சி கட்டுற பொண்ணை ரேப் பண்ணாதான் அது வந்து பாலியல் வழக்கா?
சரி, இந்த நாட்டில் பழங்குடியினர், காவல்துறையினர், இராணுவத்தினால் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு குரல் கொடுக்குறவங்க நம்ம. வாச்சாத்தி கொடூரத்திலிருந்து அந்த பெண்களுடைய உடலை வந்து எப்படிலாம் இவங்க பயன்படுத்துறாங்கன்னு குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுக்காக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிலேருந்து போராடி எவ்வளவோ வழக்கு. வாச்சாத்தி இப்போ தலைவர் செயலாளர் ஸ்பேஸ் என்னமோ ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு அந்த பெண்களுக்கு விடுதலைன்னு வெற்றி மாறன் ரெண்டு படமே எடுத்துட்டாரு.
அது அந்த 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 பிரச்சனைக்கு அவர் தான் களத்தில் இருந்தவரே.
இந்த பெண்களை இவங்க எப்படி காவல்துறை நடத்துச்சுன்னு அதெல்லாம் கண்டிச்சு.
கொஞ்சம் மாறிட்டு வருது தமிழ்நாடு.
ஆமா,
அப்படிங்கும் போது இந்த நேரத்தில் வந்து அதை வந்து நீங்கள் நார்மலைஸ் பண்ணுறது என்ன விஷயம்? ஒரு பாலியல் குற்றச்சாட்டை, பாலியல் ரீதியான சுரண்டலை, வன்முறையை வந்து நீங்கள் நார்மலைஸ் பண்ணி பத்திரிகையாளர் சந்திப்பில் அதை சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டு அது அது என்ன திரும்ப திரும்ப தான் பண்ண. விஜய் பண்ணாரே நேற்று, என்னமோ ஒரு பிரச்சனை ஒன்று போய்கிட்டு இருக்கான், அது ரெண்டு பேரும் ஹேஷ்டேக் போட்டு.
ஏதோ ஒரு புதுசா ஒரு பிரச்சனை வந்திருக்குங்கண்ணா அப்படிங்கிறாரு அவரு.
ஆமா, ஏய் உயிர் போற பிரச்சனைடா அது.
புதுசா தமிழ்நாட்டினுடைய அடையாளமே இந்திய எதிர்ப்பு போராட்டம் தான்.
ஆமா, அது அது அந்த மாதிரி தான் இவர்.
பெரியார் அடையாளத்துல
இவங்க எல்லாமே ஒரு தவறை வந்து நார்மலைஸ் ஆக்குறது அந்த வேலையை தான் அவர் பண்றாரு. அநேகமாக வரக்கூடிய தகவல்லாம் என்னன்னா, நாலு மணிக்கு வர்றதாக ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. இப்போ நீங்கள் இன்னைக்கு விருகம்பாக்கம் காவல் நிலையத்துக்கு நாலு மணிக்கு வர்றதாக வருகிற பட்சத்தில் அவர் வாக்குமூலம் வாங்குறாங்களா, கைது பண்ண போறாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா அரசு அதிகாரிகளை வேலை செய்ய விடாமல் தடுத்த வழக்கு, இந்த வழக்கெல்லாம் சேர்த்து போட்டு அவர் கைது பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குன்றதான் சொல்றாங்க.
என்ன நடக்க போகுதுங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
கண்டிப்பா seeman அவர் சம்மந்தப்பட்ட அந்த நடிகை வழக்கு, இதை எப்படி சட்ட ரீதியாக அணுகணும், அரசியல் ரீதியாக கொண்டு போறாங்களா, அரசியல் செய்வது யார், இதில் பெண்களை எப்படி நட அவர் பெண்களோட தொடர்பு இருக்கா இல்லையா நமக்கு தெரியாது. ஆனால் பெண்களை பற்றி அவருடைய பார்வை பேச்சுங்கிறது ஒரு அரசியல்வாதிக்கு அழகா, இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும், எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வண்ணம் ரொம்ப விரிவாக எடுத்து வச்சிங்க. மிக்க நன்றி.